ஹலோ நண்பர்களே இன்றைய கதை நிதானம் அவசியம் ஒரு பைத்தியக்காரன் மீது கருணை கொண்ட சீடன் அவனை தனது மடலாயத்து குருவிடம் அழைத்து சென்றான் குரு சொன்னார் அவரை அப்படி ஓரமாக மூலையில் உட்கார விடுங்கள் உணவை நீரை அருகில் வையுங்கள் ஆனால் உண்ணும்படி கூற வேண்டாம் பசித்தால் வாரி எடுத்து சாப்பிடுவார் அவருக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம் நீங்கள் யாரும் கண்டுகொள்ளவும் வேண்டாம் என்றார் அந்த பைத்தியக்காரர் கத்தினார் கற்களை வீசினார் ஆனால் யாரும் கண்டு கொள்ளவில்லை சீடர்கள் அவரவர் வேலைகளை பார்த்தனர் அந்த பைத்தியக்காரனுக்கு எதிர்வினையாற்றுவது இல்லாது போனது நாட்கள் நகர்ந்தன ஒரு நாள் அமைதியாக குருமுன் வந்து பைத்தியக்காரன் எனக்கு தியானம் கற்றுத்தருவீர்களா என்று கேட்டான் இது இன்றும் திபத்திய புத்த மடாலயங்களில் நடக்கும் சிகிச்சை முறை எதிர்வினையாற்ற யாருமில்லை என்றால் அவர் அமைதியாக விடுவார் என்கிறார்கள் திபெத்திய லாமாக்கள் மற்றவர் பார்க்கவில்லை என்றால் பைத்தியக்கார வளர்ந்து கொண்டே போகாது விவாதம் பண்ணாதீர்கள் நம்முடைய பேச்சே விவாதத்திற்கு தீனி நம் அமைதி அதற்கு பட்னி அமைதியாக இருங்கள் எல்லாம் சரியாகும் ஒரு வேலை சரியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை நீங்கள் சரியாக இருப்பீர்கள் நிதானம் நீளமானது இன்னொரு ஒரு நல்ல கதையுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் நன்றி